அங்கீகரிக்கப்பட்ட ஒதுக்கீடுகள் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டுள்ளன? சபையில் 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் தொடர்பில் சஜித் கேள்வி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டங்கள் நடைமுறையில் எந்த அளவுக்கு செயற்படுத்தப்பட்டன, அங்கீகரிக்கப்பட்ட ஒதுக்கீடுகள் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டன, இதன் மூலம் எத்தகைய பயன்கள் அடையப்பட்டன என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியிருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை நிலைக்கட்டில் 27 கீழ் 2 கீழ் கேள்வி எழுப்பி உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை கூறுகிறார். அரசியலமைப்பின் 150வது பிரிவின்படி அரசாங்கம் வருடந்தோறும் திரட்டிய நிதியிலிருந்து பணத்தை பயன்படுத்த இந்த ஒதுக்கீடு தொடர்பான விவகாரங்கள் முக்கியமாக சட்டம் மூலம் parliament சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த சட்டம் மூலத்துக்கு parliament அனுமதியை பெற்ற பிறகு அதன் வரவு செலவு திட்டங்களை செயல்படுத்துதல் மற்றும் அவற்றின் முன்னேற்றங்கள் தொடர்பாக பொறுப்பு அரசாங்கத்திடம் தொடர்புடைய அரசு நிறுவனங்களும் காணப்படுகிறது. இதன் பிரகாரம் அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டங்கள் நடைமுறையில் எந்த அளவுக்கு செயல்படுத்தப்பட்டன, அங்கீகரிக்கப்பட்ட ஒதுக்கீடுகள் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டன மற்றும் இதன் மூலம் எத்தகைய பயன்கள் அடையப்பட்டன என்பதை அறிந்து கொள்வது முக்கியமானதாக காணப்படுகிறது. இதன் மூலம் அரசாங்கத்தின் பொருளாதார முகாமைத்துவம், நிதி பயன்பாட்டில் காணப்படும் வெளித்தெரியும் தன்மை, வரவு செலவு திட்டம் நடைமுறைப்படுத்துவதன் வெற்றி குறித்து துல்லியமாக மதிப்பீடு செய்து கொள்ள முடியும் என்பதாகவும் அவர் நேற்று தினம் இவ்வாறு நேற்று முன்தினம் parliament தொடர்பான விடயங்களை கேள்விகளாக முன்வைத்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே அது தொடர்பான விடயங்கள் இன்னும் பதிலாக வழங்கப்படவில்லை. பதில் வழங்கிலும் உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே 2025ஆம் ஆண்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் என்னென்ன விடயங்கள் செய்யப்பட்டன, முன்னேற்றங்கள் என்ன என்பது தொடர்பாக parliament த்துக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த கேள்வியை எழுப்பியிருப்பதாக இந்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம்.